பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல. அப்ப இந்த காம்பினேஷன் என்ன மாதிரி ஒரு இம்பாக்ட் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா, நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ஆன்மீகத்துல ஒரு நாட்டம் அப்படின்றது வரும். மீனம் நல்லா வந்து டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும். இந்த காலகட்டத்துல அந்த டிராவல்ல நிறைய பேருக்கு புனித யாத்திரை, ஒரு கோயில், இறை வழிபாடு, ஒரு ஜீவசமாதி, இந்த மாதிரி டிராவலும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தை உறவு, தந்தைக்கும் உங்களுக்குமான உறவு ஓரளவுக்கு சுமூகமா இருக்கும். அதே மாதிரி தந்தையினோட சப்போர்ட் அப்படின்றது வரும். நிறைய பேருக்கு ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய பேருக்கு வாழ்க்கையில காதல் மலரும். அந்த காதல் ரொம்ப நாங்க இளம் வயசு மீனம் தாராளமா மலரும், மத்திய வயசு மீனம் மலரும், 55 வயசு ஆயிடுச்சுங்க காதல் மலரும். நிறைய பேருக்கு அந்த காதலிக்கணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். புரியுதுங்களா? ரொம்ப ரொமான்டிக்கா வந்து இருப்பாங்க இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களோட அப்பா லைஃப்ல யாரோ ஒரு லேடியினோட தலையீடு அப்படின்றது இருக்கும். ஆக அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு பெண்ணால் பிரச்சனை அப்படின்றது வரும். அந்த பெண்ணு என்ன மாதிரி உறவானா இருக்கலாம், அது எக்ஸ்ட்ராவா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட கேர் டேக்கரா இருக்கலாம், இல்ல அவங்களோட மென்டரா இருக்கலாம், நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், தெரியாது. ஒரு பெண்ணால் உங்களுக்கும் உங்க தகப்பனுக்கும் இடையே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கொஞ்ச காலமாவது வரும்.